கேரட்டுமா கேரட்டு, வாங்கம்மா வாங்க. என் கேரட் சாப்பிட்டீங்கன்னா தங்க மாதிரி சொல்லிப்பீங்க. வாங்கம்மா வாங்க.
இது தங்க மாதிரி சொல்லிப்பாங்களோ? கேரட் எவ்வளோமா?
கேரட் ஒன்று 50 ரூபாமா.
அப்படியே சாப்பிட்டு தங்க மாதிரி ஜொலிப்பாங்களா?
வாங்கின்னு போய் சாப்பிட்டு பாருங்க, எப்படி மின்ன போறீங்கன்னு.
இப்போ எனக்கு ரெண்டு கேரட் போடுங்கோ.
இருங்க, இப்பவே போட்டு தரேன். இந்தாங்க.
இந்தாங்க காசு. இதை சாப்பிட்டு நான் தங்க மாதிரி வாழ போறேன். அப்பா, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். போய் கண்ணாடி போய் பார்க்கலாம், தங்க மாதிரி ஜொலிக்கிற மாதிரி இல்லையா இல்லையா? என்ன கலரே மாறல. நாளைக்கு இருக்கு அந்த கடைக்காரிக்கு.
Next day.
சொன்னியே, என்னது கேரட் சாப்பிட்டா தங்க மாதிரி ஜொலிப்பாங்கன்னு. என் மூஞ்சி பாரு, அப்படியே இருக்குது.
டிவியில் கூட தான் விளம்பரம் பண்ணுறாங்க, இந்த க்ரீமை போட்டால் வெள்ளையா வாங்கன்னு, அந்த க்ரீமை போட்டால் வெள்ளையா வாங்கன்னு. வெள்ளையா வாங்குறீங்க, அவங்க கிட்ட போய் சண்டையா போடுறீங்க. பெருசாக வியாபாரத்த கெடுக்க வந்துட்டாங்க. போங்கம்மா.